வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் இரணியல் டு குருந்தன்கோடு ரூட்டில் பளிச்சன் விளைன்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம லேண்ட் லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது பளிச்சன் விளை இந்தியன் பெட்ரோல் பல்க்குக்கு பேக் சைடில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. மெயின் ஜங்ஷன்லேருந்து ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக பன்னெண்டு சென்ட் வருது. பதினாலு அடி வீதி, தார் ரோடு வசதியோடு அமைஞ்சிருக்கு. நல்ல நல்ல ஒரு செழிப்பான ஏரியா. ரோட்டு மட்டத்திலிருந்து ரெண்டரை அடி உயர்ந்திருக்கு. நல்ல ஒரு ஸ்கொயரான கண்டம். வீடு போடுறதுக்கு அருமையான இடம். நம்ம லேண்டை தொட்டு எல்லாமே வீடுகள் தான். நல்ல ஒரு டெவலப் ஆகி வரக்கூடிய ஏரியா. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்த கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.